Hello, வணக்கம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு எனர்ஜி செக் ப்ரெடிக்ஷன். இந்த வீடியோவை இந்த நிமிடம் பார்க்குற உங்களுக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன், எனர்ஜி ஆர் யூனிவர்ஸ் என்ன விஷயத்த சொல்ல வராங்க, ஜென்ரலாக ஒரு ரீடிங் வந்து நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அது வரைக்கும் எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு ரெசனேட் ஆகிறத விட்டுருங்க. அண்ட் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் கைடன்ஸ் வேணும்னா டிஸ்பிளே த்ரூ வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து வெயிட் பண்ணி உங்களுக்கான ரீடிங் பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் நாங்களும் கற்றுக்கணும், நாங்களும் பர்சனலாக பார்க்கணும், எங்கள் ஃபேமிலிக்கு பார்க்கணும். ஸோ இப்படியான ஒரு ரீடிங் நாங்கள் கற்றுக்கலாமா? அப்படி கற்றுக்கணுன்னா எங்கே கற்றுக்கலாம்? அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக ப்ரீ ரெக்கார்டட் ஒர்க் ஷாப் இருக்குது. ஸோ அதில் லைவ் கிளாஸ் எடுத்தது எல்லா விஷயங்களும் அதில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். மேற்கொண்டு டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு, ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபீஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதிலும் நிறைய விதமான விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வர இருக்கு. அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, பார்க்குற எல்லாரும் நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். ஓகே, அண்ட் இந்த ஒரு ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. ஓகே, ஸோ இப்போ நம்ம உங்களுடைய எனர்ஜி செக் ரீடிங்குள்ளே போயிடலாம். Okay, what's your energy or situation? What you need to know about yourself or situation? Universe, please guide me for this reading. Hmm. We have two of wands.
உங்களோட எனர்ஜி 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 ம் ஏதோ வெயிட் பண்றீங்க. கொஞ்சம் உங்களை சுத்தி எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாமே இருக்கும், மோஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கும். போனதை பத்தி கூட, அதாவது என்னதான் விட்டு போயிருந்தாலும் அதுக்கு ஈக்குவலான சில விஷயங்கள் கூட இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு கவலை இருக்கு மனசுல, அது எனக்கு கிடைக்கலையே. ஸோ சம்படியா இருக்கட்டும், ஏதோ ஒரு பர்சனை மிஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் கிடைக்காம போனதா இருக்கட்டும், ஏதோ ஒரு மிஸ்டு ஃபீலிங் அந்த விஷயம் இருக்கு மனசுல. ஏதோ ஒரு ஏக்கம் இருக்கு. ஓகே, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஏக்கம் இருக்கு. இது உங்களோட எனர்ஜில நல்லாவே தெரியுது. எனக்கு எப்ப அது கிடைக்கும், எனக்கு எப்ப அது கிடைக்கும், இதெல்லாம் இருந்தாலும் ஓகே, பட் அது எனக்கு கிடைக்கல, எது இல்லையோ, எது கிடைக்கலையோ, எதுக்காக வெயிட் பண்றீங்களோ அதுதான் உங்களை அதிகமா அந்த ஏங்க வைக்குது. ஸோ அதுதான் இப்போ ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியுது. ஸோ சுச்சுவேஷனை பேலன்ஸ் பண்ண பாக்குறீங்க. ஓகே, இந்த இல்லாததுக்கும் இருக்கிறதுக்கும் இடைப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து பேலன்ஸ் பண்ண பாக்குறீங்க. ஓகே, நிறைய பேருக்கு அது காதல் திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கு, உறவுகள் சார்ந்த விஷயமா இருக்கு, ஒரு யூனியன் ஒரு கொலாபரேஷன் வேணும்ன்றது பாக்குறீங்க. நிறைய பேருக்கு வந்து அது பிஸ்னஸ் ரீதியா கூட இருக்கும். எனக்கு பிஸ்னஸ்ல எப்போ நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், நல்ல கொலாபரேஷன் கிடைக்கும், எப் எப்போ வந்து என் நானும் பிஸ்னஸ் ரீ ரீதியா ஒரு நல்ல ஒரு பொசிஷன் போவேன், இல்லை என் வாழ்க்கையில் நல்ல நடக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் பிஸ்னஸ் ரீதியா இருக்கிறவங்களுக்கு. இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ரீயூனியன், ஒரு ரீகன்சிலேஷன் கைண்ட் ஆஃப் ஏதோ ஒன்று வேணும். சிங்கிளாக இருக்கிறவங்களுக்குலாம் மேபி மேரேஜ்க்கான விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு நல்ல வேலை இருக்கட்டும், நல்ல சம்பாத்தியம் இருக்கட்டும், ஃபேமிலி நல்லா இருக்கட்டும், what ever it is, ஆனால் எனக்கு இந்த விஷயம் எனக்கு மெயினாக வேணும், எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும், இப்படியான விஷயம். ஓகே, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்காதா, நல்ல காரியம் நடக்காதா, செலிப்ரேஷன் நடக்காதா, இதை வந்து ஏங்குறீங்க. ஓகே, நிறைய பேர் அதை வந்து பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்கீங்க. அதுதான் இருக்கும் இல்லாததுக்கும் இடையில ஒரு பேலன்சிங், ஒரு ஜக்லிங் இருக்கு இல்லையா, அதை வந்து பேலன்ஸ் பண்றீங்க. நிறைய பேரு ஏதோ ஒரு ஒரு விஷயத்த யார்கிட்டயும் புரிய வைக்க பாக்குறீங்க, புரிய வைக்க முயற்சி பண்றீங்க. உங்களுடைய பேச்சுல அது இருக்கு. ஸோ எதா இருந்தாலும் உண்மையா பேசணும், நேர்மையா பேசணும், ஏதோ ஒரு விஷயத்த புரிய வைக்கணும் நம்ம அவங்களுக்கு, அவ்வளவுதான். அது அவங்களுக்கு ஹர்ட் பண்ணுதோ இல்ல கசப்பு கொடுக்குதோ எதா இருந்தாலும் பரவாயில்ல, பட் நம்ம என்ன ஃபீல் பண்றோம், நம்ம என்ன நினைக்கிறோம், ஸோ நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அது வந்து நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். அதை வந்து கண்டிப்பா எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆகணும். இந்த ஒரு விஷயம் இருக்கு.
அதுக்காக நிறையவே முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சில பேர் என்னன்னா, அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கட்டும், கண்டிப்பா நான் பர்ஃபெக்டா அந்த விஷயத்த செஞ்சு முடிப்பேன். ஒரு பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ப்ராக்டிக்கலான ஒர்க்காக இருக்கட்டும். ஸோ இது வரைக்கும் கிடைச்ச சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன், ஓகே ரைட் ஃபைன், ஆனால் இன்னொரு சான்ஸ் எனக்கு கிடைக்கட்டும், கண்டிப்பாக நான் பெஸ்ட்டாக அதில் பர்ஃபார்ம் பண்ணுவேன். What ever it is, அது பிஸ்னஸாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எந்த மாதிரியான ஒரு பஞ்சாயத்தாக இருக்கட்டும், what ever it is, ஆனால் நான் அதில் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவேன், தைரியமாக பர்ஃபார்ம் பண்ணுவேன், தைரியமாக நான் சில விஷயங்களை முன் வைப்பேன், என்னுடைய கருத்தை முன் வைப்பேன். அப்படியான ஒரு எனர்ஜி இங்கே இருக்குது உங்ககிட்ட. Okay, Ten of Cups, okay, Six of Cups வேண்டாம். Okay, so love, okay. So நிறைய மிகப்பெரிய ஒரு வெயிட்டிங் பீரியட் இங்கே இருக்கு, மிகப்பெரிய ஒரு காத்திருப்பு இருக்கு. ஆனால் அது யாருக்கும் தெரியலை, அதான் விஷயம். ஓகே, இப்போ நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க வந்து அப்படியே தாங்கி பிடிச்சு கொண்டுட்டு போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அது இப்போ பிரேக்கப் சுச்சுவேஷன் லெவல்ல இருக்கு அப்படின்னாலும் சரி, ஆனா அதுவும் சரியாகும், அந்த சரியான கிவ் அண்ட் டேக் கிடைக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்ல நல்ல ஒரு நிலை மாறும், அந்த ஒரு வெயிட்டிங் பீரியட், அந்த ஒரு பொறுமை, நிதானம், அந்த ஒரு காம்ப்ரமைஸ், இது எல்லாம் பண்றீங்க. பட் அது வெளியே தெரியல, மற்றவங்களுக்கு அது ஷோ ஆஃப் பண்ணல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ உங்களுக்கும் இப்போ நீங்க அப்படி பொறுமையா வெயிட் பண்றீங்க, ரைட்? உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், என்னுடைய பார்ட்னரும் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்களா, உண்மையாவே உண்மையாவே என் மேல அன்பு இருக்கா, ஆஹ் உண்மையான அந்த ஒரு கரெக்டான பாண்டிங் தானா இது, அவங்களும் ஆஹ் இந்த ரிலேஷன்ஷிப்பாக ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ற வில்லிங்கா இருக்காங்களா, விட்டு கொடுக்குறாங்களா அப்படின்ற போது, ஸோ அந்த சைடும் அனதர் சைடும் அதே விஷயம் தான் இருக்கு. ஓகே, நீங்க ரெண்டு பேரும் ஆனா அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க முடியாது. சி, இந்த ஒரு கார்டு உங்களுக்கு அதை உணர்த்தும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை நோக்கி தான் இருக்கிறாங்க. ஓகே, ஆனா தெரியாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களால பார்த்துக்க முடியாது. ஸோ நீங்க வெயிட் பண்றது அவங்களுக்கும் புரியாது, அவங்க வெயிட் பண்றது உங்களுக்கும் புரியாது. ஆனா பட் வைஸ் வர்ஸா ஒரே மாதிரி தான். நீங்க என்ன பண்றீங்களோ அந்த ரிலேஷன்ஷிப்காக, நீங்க என்ன மெனக்கிடுறீங்களோ அதே தான் அங்கேயும் நடக்குது. ஆனா you can't each other others effort, ரெண்டு பேருடைய அந்த எஃபர்ட்டும் உங்களால பார்த்துக்க முடியல, அதுதான் ஒரு விஷயமே. Okay, but it's mutual. Okay, so இதில் நிறைய வெயிட்டிங் இருக்கு, நிறைய நிதானம், பொறுமை இருக்கு. இதில் ஒரு லாங் டேர்ம் ஜேர்னி எனக்கு தெரியுது. கண்டிப்பாக இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை நிறைய பேர் செவன் இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் செவன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க.
பட் இப்போ வந்து there is no choice, there is no option அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் மென்டாலிட்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். மோரோவர் உங்களுக்குள்ளே இருக்கும், இதை பார்க்குற உங்களுக்கு இருக்கும்ன்றது நல்லாவே தெரியுது. ஒரு இமோஷனல் இம்பேலன்ஸ் தெரியுது, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது இங்கே தெரியுது. ஏன்னா நிறைய பொறுமையாக இருந்துட்டோம், எந்த ஒரு அப்கிரேடும் இல்லை, எந்த ஒரு பாசிட்டிவ் மூவும் இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணுறது, shall I move on or இதில் இருக்கலாமா, அந்த மாதிரி ஒரு விஷயம். இது இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து அப்படி போயிடலாமா, இதை விட்டு விலகி போகலாமா, இல்லை ஸ்டில் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி பார்க்கலாமா, அப்படியான ஒரு மனநிலை உங்களுக்குள்ளே இருக்குது. Because எந்த ஒரு ஸ்டேட்டஸும் இல்லை. ஓகே, எல்லாமே ஜஸ்ட் ஹோல்ட் ஆன் பண்ண ஹோல்ட் அப் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் அந்த சைடும் அதே எஃபர்ட் தான் இருக்கும்ன்றது உங்களுக்கும் புரியாது. அதே மாதிரி அவங்களுக்குள்ளும் அதே ஒரு கேள்வி இருக்கும். ஸோ உங்கள் சைடு அந்த எஃபர்ட் இருக்கான்னு, பட் வைஸ் வர்ஸா அந்த எஃபர்ட் இருக்குது, ஆனால் பார்த்துக்க முடியல. அகைன் அண்ட் அகைன் அதுதான் இங்கே உணர்த்துது. Okay, because you are heal to each other. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹீல் பண்ணிக்கிறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இமோஷ்னலி டெலிபதிக்கலி ரெக்கவர் பண்ணுறீங்க. கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு இந்த மூணு எனர்ஜி உங்களுக்குள்ள நிறைய இருக்கும். ஓகே, இந்த full moon energy, moon energy, இந் இது வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் ஒன்று யோசிச்சிங்கன்னா, ஒன்று வந்து ஃபிகர் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா, எவ்ரி ஃபுல் மூன், ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு இமோஷ்னலி ஒரு ஒரு வேரியேஷன் நடக்கும். உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் அது நடக்கும். ஸோ அந்த டைம் வந்து ரொம்பவே ஓவர் ஹைப்பாக இருப்பீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றியும் உங்களோட பார்ட்னர்ஸ் பற்றியும் யோசிக்கிறது, மீட் பண்ணுறது, ஆர் தனியாக, அதாவது லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் சரி, பிரேக்கப்பில் இருந்தாலும் சரி, அந்த டைம் நிறைய இதை பற்றி யோசிக்கிறது, அதாவது நல்ல விதமாக ஒரு ஹாப்பினஸோட ஃபீல் பண்ணுறது, ஸோ தூரத்தில் இருந்தாலும் ஹீல் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரேண்டமாக நடக்கும் ஒரு ஒரு பௌர்ணமிக்கும். ஸோ அதுதான் இந்த மூணு எனர்ஜியானது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்பவே கனெக்டான ஒன்றா இருக்குது. ஓகே, சி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போல்லாம் அந்த தேய்பிறை வளர்பிறை மாதிரி தான் எப்போல்லாம் தேய்பிறையாக இருக்கோ, ஓகே, அந்த நாட்கள்லாம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு விஷயம் வந்து அப்படியே லேகிங்காக இருக்கும். எப்போல்லாம் அது வளர்பிறை நாட்களாக இருக்குதோ, ஸோ ஃபுல் மூனுக்கு நெருங்குதோ, அப்போல்லாம் வந்து அப்படியே உங்களோட ரிலேஷன்ஷிப் அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகும். அந்த டைமில் அப்போது வளர்பிறை நாட்களில் உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து, உங்களோட பார்ட்னர் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணுறீங்க, யோசிக்கிறீங்க, பிளான் பண்ணுறீங்க, பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக அந்த டைம் செய்யும் போது அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ தேய்பிறையில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும், ஈவன் நல்லதே நினைச்சு செஞ்சாலும் நல்லா ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி இல்லை மீட்டப் அந்த மாதிரி போனால் கூட அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஃபிகர் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை ஆச்சோ, எங்கெங்கெல்லாம் பெஸ்ட் மூமெண்ட் இருக்கோ அதில் இந்த மூணு எனர்ஜி கண்டிப்பாக இருக்கும். வளர்பிறை தேய்பிறை லைக் கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி மூணு எனர்ஜி அதில் ரெப்ரசன்ட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதால, ஏன்னா இதுக்கு மேலே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சில முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க முடியும் இல்லையா? ஓகே, ஸோ எல்லாமே உங்கள் கையில தான் இருக்குது. நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக everything is in your hand, உங்கள் கையில தான் இருக்குது. உங்களால் முடியும். நீங்கள் என்ன நினச்சாலும் உங்களால் அதை அச்சீவ் பண்ண முடியும். Okay, it's fire within you, உங்ககிட்ட தான் இருக்குது. பார்க்குற மேலாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபீமேல் பார்ட்னர், ஓகே, அவங்க அவங்க கிட்ட தான் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்கள நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுறது மூலியமாக மட்டும்தான் உங்களால் உங் நீங்கள் நினச்ச அந்த லைஃப்பை உங்களால் அடைய முடியும். இது வந்து என்னடா இது ஜென்ரல் ரீடிங் பார்த்தோம் கடைசியில் ரிலேஷன்ஷிப்பாக போயிட்டுருக்கு, எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. ஸோ அது விஷயம் இல்லை. ஆனால் அதுதான் உங்கள் லைஃப்பில் மெஜாரிட்டியாக இருக்குன்னா வேறு வழியே கிடையாது. அதை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணுறது மூலியமாக தான் அடுத்தடுத்து எல்லா லேயர்ஸும் நம்மளுக்கு கிளியர் ஆகும். ஓகே, ஸோ இதுவே பிஸ்னஸ் ரீதியாக இருக்கட்டும், ஒர்க் ரீதியாக இருக்கட்டும், வேறு பர்சனல் லைஃப்பில் எந்த விஷயங்களாக இருந்தாலும் உங்களுடைய மதர் ஆர் உங்களுடைய எல்டர் சிஸ்டர் ஆர் உங்களுடைய ஒய்ஃப், இவங்க அவங்களோட எமோஷனல் சப்போர்ட், அவங்களுடைய ப்ராக்டிக்கலான ஒரு மாரல் சப்போர்ட், இது எல்லாமே உங்களுக்கு தேவை. அது இருந்தால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் நினச்சதை அச்சீவ் பண்ண முடியும், அடைய முடியும் அப்படின்றது இங்கே தெள்ள தெளிவாக காட்டுது. ஸோ இப்போ எனர்ஜி லோவாக இருந்தாலும் just call up your call up on your mom, okay, or wife or elder sister, whoever it is. ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் அம்மாவுக்கோ அக்காவுக்கோ உங்கள் ஒய்ஃப்க்கோ கால் பண்ணி பேசுங்க. பக்கத்தில் இருந்தால் கூப்பிட்டு பேசுங்க. Just share with them. அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஃபீலிங்ஸ், உங்களுடைய கைண்ட் ஆஃப் ஒரு ஆங்ஸைட்டியை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களை வந்து அவங்க குறைச்சி எடை போட மாட்டாங்க. பட் உங்களுக்கு தேவையான அந்த சப்போர்ட், அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இங்கே யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்ல வர்றது. Okay, if you are woman, நீங்கள் உமனாக இருக்கீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஃபயரை ஸ்பார்க் பண்ணுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற ஃபயரை ஸ்பார்க் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை உங்களால் நீங்கள் நினச்ச மாதிரி நிலைநாட்ட முடியும். ஜஸ்ட் உங்களோட இமோஷன்ஸை ஹோல்ட் பண்ணுங்க. எங் எங்கே எந்த இடத்துல யாருக்காக உங்களோட இமோஷன்ஸை ஷேர் பண்ணுறீங்க அப்படின்றதுல கண்டிப்பாக நீங்கள் கான்ஷியஸாக இருக்கணும். உங்கள் இமோஷன்ஸை நீங்கள் வேல்யூ பண்ணால் மட்டும்தான் மற்றவங்களும் வேல்யூ பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, ஸோ தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். ஃபைனலி தேவையில்லாத குழப்பம் வேண்டாம், கான்ஃப்ளிக்ட் வேண்டாம்.
ஜஸ்ட் உங்களுடைய லைஃப்பில், ரிலேஷன்ஷிப் லைஃபாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், அதில் வந்து சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா? சி, இங்கேயும் ஒரு ஃபுல் மூன் இருக்குது. சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும், கோல்டன் மெமரிஸ் இருக்கும், ஹாப்பியான மூமெண்ட்ஸ் இருக்கும். ஜஸ்ட் அதை மட்டும் பாருங்க, அதை மட்டும் உங்கள் பார்ட்னர் கிட்ட பேசுங்க. அதை பேசினாலே உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குள்ள இருக்கிற அந்த கிளாஷஸ் கிளியர் ஆகும், கான்ஃப்ளிக்ட் கிளியர் ஆகும். அண்ட் மற்ற விஷயங்கள்லையும் பிரச்சனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நடந்த கோல்டன் மூமெண்ட்ஸ், மெமரிஸ், நல்ல விஷயங்கள், நன்மைகள், அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை நினச்சி யூனிவர்ஸ்க்கு ப்ரே பண்ணுங்க, லைக் கிராட்டிடியூட் பண்ணுங்க. ஓகே, ஸோ எவ்ரி பௌர்ணமி மெடிடேஷன், பூஜா, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு வந்து நல்லா சாங்ஸ் கேட்க பிடிக்கும், வெளியே போக பிடிக்கும், just go with it, just do with it, இது பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, சி, இங்கே ஒரு ஃபுல் மூன் இருக்கு. ஸோ அந்த ஃபுல் மூன் எல்லாத்துலையும் நம்ம ஃபுல் மூன் பார்த்தோம், லைக் ஏதோ ஒரு ஃபேட் அவுட் ஆன மாதிரி இருக்கு. ஆனால் இந்த ஃபுல் மூன் பாருங்க, இப்படி இந்த விஷயத்த நீங்க பண்ணும் போது இங்க இருக்கிற ஃபுல் மூன் எவ்வளோ பிரைட்டா இருக்கு, அந்த மாதிரியான உங்களோட இமோஷன்ஸ், உங்களுடைய கிளாரிட்டி, உங்களுடைய மென்டல் ஹெல்த் எல்லாமே வந்து பிரைட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். ஓகே, கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். எதுவாக இருந்தாலும், அது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும். பட் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய எனர்ஜியில் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ரைட்? ஸோ வியூவர்ஸ், இந்த ஒரு ரீடிங்கில் நிறைய விஷயம் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த நல்ல ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். And this is Sara from Sara Tarot. Bye.